வணக்கம். உங்கள் Arivoli சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். வங்கியில் கடன் எளிதில் பெறுவதற்கான வழிமுறைகள். 1. கடன் வகையை தேர்வு செய்யுங்கள். நீங்கள் தேவையுடைய கடன் வகையை உறுதிப்படுத்துங்கள். தனிநபர் கடன், வீட்டு கடன், வாகன கடன், கல்விக் கடன், வணிக கடன். அந்த கடனுக்கான நிபந்தனைகளை ஆராயுங்கள். 2. தகுதி நிபந்தனைகளை சரிபார்க்கவும். வங்கியின் தகுதி அளவுகோல்களை பூர்த்தி செய்யுங்கள். வயது, வருவாய், கிரெடிட் ஸ்கோர், வேலை நிலைமைகள். ஆன்லைன் தகுதி கணிப்பான்களை பயன்படுத்தி தகுதியை மதிப்பீடு செய்யுங்கள். 3. சிறந்த கிரெடிட் ஸ்கோரை பராமரிக்கவும். 75-0 கிரெடிட் ஸ்கோர் மிக முக்கியம். ஏற்கனவே உள்ள கடன்களை நேரத்திற்கு முன் திருப்பி செலுத்துங்கள். 4. ஆவணங்களை தயார் செய்யுங்கள். வங்கியில் பொதுவாக கேட்கப்படும் ஆவணங்கள்: அடையாள ஆவணம், ஆதார், பான் கார்டு, பாஸ்போர்ட். முகவரி ஆவணம், ஆதார், வீட்டு வாடகை ஒப்பந்தம். வருவாய் ஆதாரம், சம்பள சீட்டுகள், வருமான வரி விவரம். கடன் சார்ந்த ஆவணங்கள், வீட்டுக் கடனுக்கு சொத்து ஆவணங்கள், வாகன கடனுக்கு விலைக்குறிப்பு. 5. ஆன்லைனில் அல்லது கிளையில் விண்ணப்பிக்கவும். வங்கிகளின் ஆன்லைன் தளங்களில் எளிமையாக விண்ணப்பிக்கலாம். நேரடியாக கிளைக்கு சென்று உரையாடவும். 6. வங்கியுடன் நற்சம்பந்தம் ஏற்படுத்துங்கள். வங்கியில் சேமிப்பு கணக்கு அல்லது நிலுவை நிதி FD வைத்திருப்பது நன்மை. உங்கள் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். 7. உத்தரவாதம் அல்லது அடமானம் வழங்குங்கள். அடமானம் கொடுக்கும் கடன்களுக்கு அனுமதி எளிதாக கிடைக்கும். உத்தரவாதகராக நெருங்கிய நபர் ஒருவர் இருந்தால் கடன் பெற உதவியாக இருக்கும். 8. சலுகைகளை ஒப்பிடுங்கள். வட்டி விகிதம், செயலாக்க கட்டணம் போன்றவற்றை பல வங்கிகளுடன் ஒப்பிடுங்கள். உங்கள் பொருளாதார நிலைமையை பொருத்தும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்துங்கள். 9. சரியான தகவல்களை அளியுங்கள். விண்ணப்பத்தில் உண்மை மற்றும் முழுமையான தகவல்களை நிரப்புங்கள். ஆவணங்களில் சிக்கல்களை தவிர்க்கவும். 10. தொடர்ந்து கண்காணிக்கவும். உங்கள் விண்ணப்ப நிலையைப் பற்றி தொடர்ந்து அறிந்து கொள்ளுங்கள். வங்கி கேட்டுக்கொள்ளும் கூடுதல் தகவல்களை உடனடியாக அளிக்கவும். நன்றி நண்பர்களே. அறிவொளியுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.